Vetri Vasanth மற்றும் வைஷ்ணவி சுந்தர் இவங்களோட மேரேஜோட வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ காலையிலேருந்து எப்படி தயாரானாங்க, பிஃபோர் மேரேஜ் அவங்க பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு பட்டு புடவை எல்லாம் வாங்கிட்டு உள்ளே போகிற மாதிரியான எல்லா வீடியோ கிளிம்ஸும் தான் பார்த்துட்ருக்கோம். வைஷ்ணவி சுந்தர் அவங்க பேரண்ட்ஸ் கூடயும் வெற்றி வசந்த் அவங்க பேரண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து பிஃபோராக வந்து மேரேஜ் முன்னாடி ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அழகாக மேரேஜ்க்கு தயாராகிட்டாங்க. மச்சான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர அந்த ஃபங்க்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். வெற்றியை வந்து ரொம்ப அழகாக அழைச்சிட்டு வந்தாங்க. வைஷ்ணவி வந்து ரொம்பவே க்யூட் அண்ட் லவ்லியாக இருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக பார்த்திங்கன்னா வைஷ்ணவி ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தாலி கட்டும் போது வெற்றி பயங்கர ஃபன் ஃபீல்டாகவே இருந்தார். ஆனால் வைஷ்ணவி பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தாலி கட்டுற தருணத்தை எல்லா பெண்களும் எமோஷ்னல் ஆகிற மாதிரி வைஷ்ணவி பார்த்திங்கன்னா அந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்பெஷல் மூமெண்ட்றதுனால ரொம்ப எமோஷ்னல் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் நடக்கிற சில சாங்கியம்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபன் ஃபீல் மூமெண்ட்ஸும் பார்த்துட்ருக்கோம். வெற்றி பயங்கர ஃபன்னான பர்சன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவி கூட பயங்கர அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த க்யூட் ஜோடிக்கு மறக்காம உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.